Example seven point one. ஒரு உருளை வடிவ பீப்பாயின் உயரம் இருபது சென்டிமீட்டர் மற்றும் அடிப்புற ஆரம் பதினாலு சென்டிமீட்டர் எனில் அதன் வளைபரப்பு மற்றும் மொத்த புறப்பரப்பை காண்க. போடலாமா? நம்ம உருளை, ஓகேவா? ஸோ உருளை வடிவ பீப்பாயோட உயரம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, உயரம் அப்படின்னா நம்ம ஹச்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ உயரம் ஹச்சோட வேல்யூ என்னது அப்படின்னா இருபது சென்டிமீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து ஆரம், ஆரம்னா என்னென்னு சொல்லுவோம்? ஆர்னு சொல்லுவோம் இல்லையா? ஆரம் ஆரோட வேல்யூ ரேடியஸோ பதினாலு சென்டிமீட்டர். ஓகே, வளைபரப்பு கேட்டிருக்காங்க, மொத்த புறப்பரப்பு கேட்டிருக்காங்க. ஸோ வளைபரப்பு அப்படிங்கிறப்போ நமக்கு ஃபார்முலா தெரியும். வளைபரப்பு அப்படின்னா டூ பை ஆர் ஹச் சதுர அலகுகள் அப்படின்னு ஃபார்முலா தெரியும் இல்லையா? ஸோ என்ன பண்ணலாம்? டூ இன்ட்டு பைக்கு வேல்யூ வந்து டுவெண்ட்டி டூ இருபத்தி ரெண்டு பை ஏழு அப்படின்னு தெரியும் இல்லையா? ஸோ பையோட வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழுன்னு தெரியும். ஆரம் வந்து பதினாலு கொடுத்துருந்தாங்க, ஹச் உயரம் வேல்யூ இருபதுன்னு கொடுத்துருந்தாங்க. இந்த ஏழால் இதை கேன்சல் பண்ணீங்க அப்படின்னா எத்தனை டைம் இருக்கும் ஏழில்? ஸோ டூ டைம்ஸ் இருக்கும் இல்லையா? ஸோ இதை அப்படியே மல்டிபிள் பண்ணி இன்ட்டு பண்ணோம் அப்படின்னா ஆன்சர் கிடைக்கும் இல்லையா? சரி, கிடைக்கும் forty four eighty eight into twenty sixteen seven zero. Okay தானே? எயிட்டி டூ இன்ட்டு டூ போட்டிங்க அப்படின்னா சிக்ஸ் சிக்ஸ்டீன் சிக்ஸ்டீன்னு கிடைக்கும் இல்லையா? ஸோ செவன் ஓகேங்களா? அடுத்து என்ன கண்டுபிடிக்க போகிறீங்க? மொத்த புறப்பரப்பு கண்டுபிடிக்க போகிறீங்க. உருளையோட வளைப்பரப்பு கண்டுபிடிச்சிங்க, இங்கே உருளையோட மொத்த புறப்பரப்பு கண்டுபிடிக்கிறீங்க. உருளையோட மொத்த புறப்பரப்புக்கு ஃபார்முலா என்னதுமா? இந்த இடத்துல மொத்த புறப்பரப்பு அப்படிங்கிறப்போ இந்த இடத்துல ஹச் இருக்கிற இடத்துல போடுவீங்க அப்படின்னா ஹச் ப்ளஸ் ஆர்னு போடுவீங்க, அப்படிதானே? அப்போ டூ பை ஆர் ஹச் இருக்கிற இடத்துல என்ன போடுவீங்க? ஹச் ப்ளஸ் ஆர் அப்படின்னு போடுவீங்க இல்லையா? ஸோ இதான் ஃபார்முலா. இப்போ டூ இன்ட்டு பைக்கு value twenty two divided seven அப்படின்னு நமக்கு தெரியும். ஆர் வந்து ஃபோர் பதினாலுன்னு தெரியும் இல்லையா? அடுத்து ஹச் ப்ளஸ் ஆர், ஹச்சோட வேல்யூ இருபது, அடுத்து ஆரோட வேல்யூ பதினாலு. அடுத்து இந்த ஏழால் இந்த பதினாலு அடிச்சிங்க அப்படின்னா ரெண்டு கிடைக்கும். ஸோ டோட்டலாக இந்த வேல்யூ மட்டும் மல்டிபிள் பண்ணிடலாம். ஸோ இப்போ என்ன கிடைக்கும்? எயிட்டி எயிட்னு கிடைக்கும். இன்டூ ப்ராக்கெட் வேல்யூவை தனியாக தான் செய்யணும் இல்லையா? ஸோ ப்ராக்கெட் வேல்யூ செஞ்சுட்டு தான் அடுத்த வேல்யூ செய்யணுமே. இந்த ப்ராக்கெட் வேல்யூவில் என்ன கிடைக்குன்னு பாருங்கள். ப்ராக்கெட்டில் என்ன கிடைக்கும்? இன்டூ முப்பத்தி நாலு. ஸோ எண்பத்தி எட்டு இன்ட்டு முப்பத்தி நாலு. ஸோ மல்டிபிள் பண்ணால் என்ன கிடைக்குது பாருங்கள். Two thirty five four twenty six. So two nine nine two two centimetre square. இங்கேயும் பரப்பு அப்படிங்கிறப்பனாலே சென்டிமீட்டர் ஸ்கொயர் போடணும், இல்லை அப்படின்னா சதுர அலகுகள், சதுர சென்டிமீட்டர்னு எழுதணும். ஓகேவா? நம்ம கொஷின் வந்து சென்டிமீட்டரில் கொடுத்துருந்தாங்க இல்லையா? ஸோ பரப்பு கண்டுபிடிக்கும் போது சென்டிமீட்டர் ஸ்கொயர் போட்டுறணும், இல்லை அப்படின்னா சதுர சென்டிமீட்டர் போடணும். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் லாஸ்ட்டாக ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. தர்ஃபோர் உருளையின் வளைபரப்பு அதுவே உருளையின் மொத்த புறப்பரப்பு ஓகேங்களா? Thank you. Unit seven அளவியலில் tenth மேக்ஸில் எக்ஸாம்பிள் செவன் பாயிண்ட் டூ பார்க்கலாம். கவனிங்க, என்ன கொடுத்துருக்காங்க? எண்பத்தெட்டு சதுர சென்டிமீட்டர் வளைபரப்புடைய ஒரு நேர்வட்ட உருளையின் உயரம் பதினாலு சென்டிமீட்டர் எனில் உருளையின் விட்டம் காண்க. என்ன கொடுத்துருக்காங்க? உருளையோட உயரம் வந்து பதினாலு சென்டிமீட்டர்னும் அந்த நேர்வட்ட உருளையோட வளைபரப்பு வந்து எண்பத்தெட்டு சதுர சென்டிமீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உயரம் அப்படிங்கிறப்போ உருளையின் உயரம், உயரத்தை ஹச்சுன்னு எடுத்துட்டோம் அப்படின்னா பதினாலு சென்டிமீட்டர். உருளையோட வளைபரப்பு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எண்பத்தெட்டு சதுர சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு உருளையோட வளைபரப்புக்கான ஃபார்முலா தெரியும் இல்லையா? உருளையோட வளைபரப்புக்கு ஃபார்முலா என்ன அப்படின்னா டூ பை ஆர்ஹெச். வளைபரப்பு என்னது? Two pi R H. Two pi ஆர்ஹெச்சோட value என்ன கொடுத்துருக்காங்க? எண்பத்தி எட்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ பாருங்கள், உயரம் நம்ம கொடுத்துட்டாங்க. என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா உருளையின் விட்டம். உருளையோட ஆரம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா ஆரத்தை நம்ம என்னென்னு சொல்லுவோம் அப்படின்னா ஆர்னு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ விட்டம் அப்படிங்கிறப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா டூ ஆர் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஸோ கவனிங்க, இப்போ என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? டூ ஆர் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ டூ ஆரை ஒரு சைடு வச்சுக்கோங்க. பையோட வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழு அப்படின்னு தெரியும். ஹச்சு ஹச்சோட வேல்யூ பதினாலு ஈக்குவல் டு எண்பத்தி எட்டு. ஓகேங்களா? ஸோ நீங்கள் இதால் இதை அடிச்சிட்டோம் அப்படின்னா கிடைக்கும் டூ கிடைக்கும். டூ ஆர் அப்படிங்கிறதான் விட்டோம், அதனால் டூ ஆர் அப்படியே வச்சுக்கோங்க. இன்ட்டு ரெண்டு இருக்குது. ஸோ நாற்பத்தி நாலு இந்த சைடு பெருக்கல்ல இருக்குது, அந்த சைடு போனால் என்னவாகும்? வகுத்தல்ல போகும். ஸோ எண்பத்தி எட்டு டிவைட நாற்பத்தி நாலு, ஓர் நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு ஈ நாற்பத்தி நாலு எண்பத்தி எட்டு. ஸோ டூ ஆர் விட்டம் எவ்வளவு அப்படின்னா ரெண்டு சென்டிமீட்டரில் தான் கொஷின் கொடுத்துருந்தாங்க. ஸோ சென்டிமீட்டர். ஓகேங்களா? ஸோ எடுத்து எழுதிடலாம். தர்ஃபோர் நேர்வட்ட உருளையின் விட்டம் ரெண்டு சென்டிமீட்டர். ஓகேங்களா? வளைபரப்பு அப்படின்னு கேட்டிருந்தாங்க அப்படின்னா சதுர சென்டிமீட்டர் அப்படின்னா ஸ்கொயர் போடணும். உயரமோ இல்லை ஆரமோ விட்டமோ இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க அப்படின்னா இங்கே என்ன அலகு கொடுத்துருக்காங்களோ அந்த அலகு மட்டும் எழுதுனா போதும். சென்டிமீட்டர் கொடுத்துருந்தாங்க சென்டிமீட்டர், மீட்டர் கொடுத்துருந்தாங்கன்னா மீட்டர் அப்படி எழுதுனா போதும். ஓகேங்களா? புரியுதுங்களா? கவனிங்க, டென்த்து மேக்ஸில் அளவியலில் எக்ஸ் எக்ஸாம்பிள் எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி மூணு. நீளம் மூணு மீட்டர் மற்றும் விட்டம் ரெண்டு புள்ளி எட்டு மீட்டர் உடைய ஒரு சமப்படுத்தும் உருளையை கொண்டு ஒரு தோட்டம் சமப்படுத்தப்படுகிறது. எட்டு சுற்றுகளில் எவ்வளவு பரப்பை உருளை சமன்படுத்தும்? கவனிங்க, உயரம் அப்படிங்கிறது இங்கே பாருங்கள், இது உருளை கொடுத்துட்டாங்க. உருளைக்கு ஹச்சுக்கு வே ஹச்சுக்கு தான் வேலை, எல்லுக்கு வேலை கிடையாது இல்லையா? ஸோ அப்போ நீளம்ங்கிறத நீங்கள் என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா ஹச்சுன்னே எடுத்துக்கலாம். ஸோ ஹச்சோட வேல்யூ மூணு மீட்டர், விட்டம் அப்படிங்கிறப்ப ரெண்டு புள்ளி எட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ விட்டம் அப்படின்னா டூ ஆர்னு சொல்லுவீங்க. ஸோ டூ ஆரோட வேல்யூ ரெண்டு புள்ளி எட்டு மீட்டர். நீங்கள் இதுலேருந்து ஆறை வேணும் அப்படின்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னா இதை ரெண்டாவது டிவைட் பண்ணி என்ன எழுதிக்கலாம், ஒன் பாயிண்ட் ஃபோர் மீட்டர்னு எழுதிக்கலாம். ஓகேங்களா? இது வந்து ஆரம். இது ஃபைன் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ டூ ஆர் ஃபார்முலாவே டூ ஆர் வரும். ஸோ ஸ்ட்ரைட்டாகவே டூ ஆருங்கிற ஃபார்முலாவில் டூ பாயிண்ட் எயிட்னு அப்ளை பண்ணிக்கலாம். கவனிங்க, உருளை ஒரு சுற்றில் சமன்படுத்தும் எட்டு சுற்று. ஓகேங்களா? நீளம் வந்து மூணு மீட்டர்னு கொடுத்துருக்காங்க, விட்டம் வந்து ரெண்டு புள்ளி எட்டு மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. ஒரு உருளையை கொண்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தோட்டத்தை சமப்படுத்துகிறாங்க. மேடு பள்ளமாக இருக்க தோட்டத்தை என்ன பண்ணுறாங்க, சமப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு சுற்றுல நம்ம எவ்வளோ சுத்த பரப்பை சமப்படுத்துகிறாங்கன்னு தெரிஞ்சாதான் எட்டு சுற்றுல எவ்வளோ பரப்பை சமன் செய்வாங்கன்னு தெரியும். சரிங்களா? ஸோ ஒரு சுற்றுல எவ்வளோ எவ்வளோ பரப்பை சமன்படுத்துகிறாங்கன்னு பார்க்கலாம். ஸோ ஒரு சுற்றுல எவ்வளோ ப சமன்படுத்துவாங்கன்னு பார்க்கணும் அப்படின்னா உருளையோட வளைபரப்பு நீங்கள் கண்டுபிடிச்சா போதும். ஸோ உருளையின் வளைபரப்புக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும். ஓகேங்களா? ஸோ உருளையோட வளைபரப்பு என்ன? டூ பை ஆர் ஹெச் சதுர அலகுங்கிறது ஃபார்முலாவா? டூ பை ஆர் ஹெச் சதுர அலகுங்கிறது ஃபார்முலா. ஸோ இதில் என்ன பண்ணிடுங்க அப்படின்னா அப்படியே அப்ளை பண்ணுங்கள், அவ்வளோதான். ஸோ டூ பாருங்கள், பைக்கு பதிலாக எழுதுங்க, டூ ஆருக்கு பதிலாக என்ன பண்ணுவீங்க, டூ ஆருங்கிறது விட்டம். ஸோ டூ ஆரோட வேல்யூ டூ பாயிண்ட் எயிட்னு தெரியும். ஸோ டூ பாயிண்ட் எயிட்னு அப்ளை பண்ணுங்கள் டூ ஆருக்கு பதிலாக. ஸோ பைக்கு பதிலாக என்ன பண்ணுவீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு பை ஏழுன்னு போடுவீங்க. ஹச்சோட வேல்யூவும் தெரியும், ஹச்சோட வேல்யூ மூணுன்னு தெரியும் இல்லையா? ஸோ இதை அப்படியே டிவைட் பண்ணி அடித்து எழுதுனீங்க அப்படின்னா ஆன்சர் அப்படின்னா பாயிண்ட் இந்த இடத்துல கன்சிடர் பண்ணாதீங்க. ஓகேங்களா? சும்மா ஏழால் இருபத்தெட்டு அடிங்க, எத்தனை இருக்கும்? நாலு வாட்டி இருக்கும் இல்லையா? ஏழு நான்கு இருபத்தி எட்டு. எத்தனை டிஜிட் தள்ளி பாயிண்ட் வச்சுருக்கான்னு இப்போ பாருங்கள், ஒன் டிஜிட். அப்போது ஒரு ஒன் டிஜிட் தள்ளி பாயிண்ட் வைக்கிற மாதிரி ஜீரோ பாயிண்ட் ஃபோர் போடுங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? The whole value multiple பண்ணி ஒன் டிஜிட் தள்ளி பாயிண்ட் வைங்க, அவ்வளோதான். நாலு மூணு பன்னெண்டு இங்கே ஒரு இருபத்தி ரெண்டா? ஸோ இருபத்தி ரெண்டு இன்ட்டு பன்னெண்டு. ஸோ இதை ரெண்டால் பெருக்குனீங்க அப்படின்னா கிடைக்கும் நாலு நாலு, ஒன்றால் பெருக்குனீங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டுன்னு கிடைக்கும். ஸோ போட்டிங்க அப்படின்னா ஆறு ரெண்டு. எத்தனை டிஜிட் இப்போ தள்ளி பாயிண்ட் வைக்கணும்னு பாருங்கள். எத்தனை டிஜிட் தள்ளி பாயிண்ட் வைக்கணும்? ஒரு டிசிமல் தானே. அப்போ ஒரே ஒரு பாயிண்ட் தள்ளி பாயிண்ட் வச்சு என்ன எழுதுவீங்க? இருபத்தி ஆறு புள்ளி நாலு. ஓகேவா? ஒரு சுற்றுல ஓகேவா ஒரு சுற்றுல அந்த உருளை சமன்படுத்தும் பரப்பு எவ்வளவு அப்படின்னா ஒரு சுற்றில் உருளை சமன்படுத்தும் பரப்பு ஒரு சுற்றில் உருளை சமன்படுத்தும் பரப்பு இருபத்தி ஆறு புள்ளி நாலு அப்படின்னா அப்போ எட்டு சுற்றில் உருளை சமன்படுத்தும் பரப்புனா என்ன பண்ணுவீங்க? அப்படியே இந்த வேல்யூவை எட்டால் பெருக்கிடணும், அப்படிதானே? இப்போது இருபத்தி ஆறு புள்ளி நாலு இன்ட்டு எட்டு, ஓகேவா? சரி, எட்டால் பெருக்கிடலாமா? இரநூத்தி அறுபத்தி நாலு இன்ட்டு எட்டு முப்பத்தி ரெண்டு. ஸோ பாக்கி மூணு பதினொன்று ஓகே தானே? எத்தனை டிஜிட் தள்ளி பாயிண்ட் வைக்கணும்? ஒரு டிஜிட் தள்ளி பாயிண்ட் வைங்க. ஸோ ஆன்சர் அளவு அப்படின்னா பாயிண்ட் டூ. தேர்ஃபோர் எட்டு சுற்றில் உருளை சமன்படுத்தும் பரப்பு இரநூத்தி பதினொன்று புள்ளி ரெண்டு மீட்டரில் தான் கொஷின் கொடுத்துருந்தாங்க. ஸோ மீட்டரில் எழுதியிருந்தீங்க. நம்ம கண்டுபிடிச்சது வலைப்பரப்பு கண்டுபிடிச்சோமா? உருளையோட வலைப்பரப்பு ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சோம் இல்லையா? ஸோ வலைப்பரப்பு அப்படிங்கிறப்ப மீட்டர் ஸ்கொயர் போடணும், இல்லை அப்படின்னா சதுர மீட்டர் போடணும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இது ஒரு அரை மார்க் கிடைக்கும், விட்டுறாதீங்க. அவ்வளோதான். Thank you. Video பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் போடுங்க, லைக் போடுங்க. Thank you.